இவன் இவ்வளவு சீக்கிரமா உள்ள போய் கதவை மூடிட்டா நாளை காலையில காஃபி எப்படி குடிக்கிறது? அல்சர் இருக்கிறவனுக்கு தான் அந்த வழி தெரியும். உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னல எந்த பிரச்சனையும் பண்ணாதுன்னு. இங்க பாருடா, இவன் காலையில 25 ரூபாய் கேட்டப்போ நீ குடுக்கலங்கிறதுனால பிரச்சனை பண்ணிட்டேன்னு இப்ப வந்து என்கிட்ட சொல்றான். ஒரு வெஜிடபிள் பிரியாணி வாங்கி தருவான்னு தான் நானும் அவன் கூட போனேன். நீ காசு கொடுக்காதது உன்னோட தப்பு, அங்க வந்தது இவனோட தப்பு. நீ இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, எல்லாத்தையும் மறந்துரு. இந்த பாரு, இவன் சாரி சொல்றேன்னு வந்து நிக்கிறான்.
ஏய், அதெல்லாம் முடியாதுடா.
நீ பேசாம இரு. தயவு செஞ்சு கதவை தரப்பா.
என்னடா?
சாரி சொல்டா.
ஆ சாரி.
ஆ, அதை நீயே வச்சுக்க.
நாளைக்கு கோதுமை வாங்க காசு வேணும்.
3 நாள் தான்டா ஆகுது கோதுமை வாங்கி. யார் அப்படி சாப்பிட்றது?
ஒரு பாக்கெட் பல்லுக்குச்சி.
பல்லு குச்சியா? ஏன் வெத்தலை வாங்கி சேர்த்துக்கல? சம்பளம் வாங்கி 10 நாள் ஆச்சுல, சுத்தமா காலி.
அது
காலி ஆயிடுச்சா? அப்ப இந்த வாட்டி எனக்கு வாடகை இல்லையா?
நீங்க எதுக்காக இதை எங்ககிட்ட மாசம் மாசம் காசு வாங்குறீங்க?
என்னையா இது?
டேய் வாடா.
ஃப்ரிட்ஜு ஃபர்னிச்சர்லாம் இருக்குல்ல, வாடகை கொடுக்க மாட்டீங்களா என்ன?
இந்த வீட்டுல குடியிருக்கணும்னா நீங்க தான் எங்களுக்கு வாடகை தரணும். கிச்சனே சரியில்லை, பாத்ரூம்க்கு கதவே இல்லை.
தண்ணி வர மாட்டேங்குது.
என்னத்த பெருசா கட்டி கொடுத்துட்டீங்கன்னு எங்ககிட்ட வாடகை கேக்குறீங்க.
என்ன சொன்ன?
ஐயா நீங்க உள்ள போங்க, கதவு மூடிக்கிங்க.
அதானே.
நீ வாடா.
ஆ, குட் மார்னிங் ஐயரே.
குட் மார்னிங்லாம் வேணாம், வாடகை கொடுத்தா போதும். லக்ஷ்மி, உன் அப்பா எங்க?
அப்பா ஆஃபீஸ் வேலையா பெங்களூர் போயிருக்காங்க.
எப்போ வருவாங்க?
அடுத்த வாரம் வந்துருவாங்க.
இன்னும் ஒரு வாரம் ஆகுமா? வாடகை இன்னும் வரலையே.
அதை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது அங்கிள்.
எல்லாரும் தெரியாதுன்னா நான் என்ன பண்றது?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இல்லை.
ஒண்ணுல, இந்த வாட்டி வாங்கின லாட்டரி டிக்கெட் ரிசல்ட் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கும். நீ ஒரு பிளாக் டீ போட்டு கொடுத்தனா அதை குடிச்சுக்கிட்டே பாப்ப.
ஆ,
எனக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கலாம்ல, வயசுக்கு மரியாதை கொடுப்பா.
இது நான் எனக்கு போட்டுக்கிட்டது.
ஓஹோஹோ ரம்மா, என்ன காலையில விடியவே இல்லை. வெறும் வயித்துல சாப்பிடாத, குடல் சுருக்கிடும்.
வெட்டியாக அந்த மாதிரி பேசிக்கிறத விட்டுட்டு போய் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்க வை.
இங்க பாரு, நான் உன்னை சொல்றேன், தப்பா நினைக்காத.